ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to S M family vlog. இது என்ன வீடியோ, நாங்கள் எங்கெல்லாம் எங் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி சபரிமலைக்கு போகிறாங்க. அவங்க வந்து இருமுடி கட்டுறாங்க நைட்டு, அதனால் அங்கே கிளம்பணும் அப்படின்னு கிளம்பிட்டுருக்கோம். அவங்க வந்து கோடம்பாக்கத்தில் இருக்காங்க, நாங்கள் வந்து வேளச்சேரியில் இருக்கோம். அதனால் கிளம்பியிருக்கோம். மணி இப்போயே வந்து எட்டாயிடுச்சு. கிளம்பணும். அங்கே வந்து ஒரு ஒம்பது ஒம்பதரை மணி போல் இடிமுடி கட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னை சீக்கிரமாக வர சொன்னாங்க, ஆனால் என்னால் சீக்கிரமாக போக முடியல.
ரஞ்சிதண்ணா வீட்ல
சரி, ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிளம்பி நாங்கள் பாதி தூரம் போயிட்டுருக்கோம். இது எந்த இடம் அப்படின்னா, இந்த சைடில் ஒரு தேட்ரு வருங்க. அந்த தேட்ரு பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டுது. ஆனால் ஒன்றா எல்லாத்தையும் மறந்துடுறேன். இன்றைக்கி வந்து என்னென்ன படம் ரிலீஸு, வாரிசு ரிலீஸு, அதுக்கப்புறமேட்டு வந்து துணிவு ரிலீஸ் இல்லையா, அதனால தேட்ரு எல்லாமே வந்து கொஞ்சம் பார்க்கவே நல்லா அலங்காரம் அலங்காரமாக பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா. அதே மாதிரி தான் இந்த தேட்ரையும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தேட்ரு பேரை நான் மறந்துட்டேன். ஆனால் வந்து இந்த தேட்ரு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த தேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் மறந்துட்டேன். வாரிசு துணிவு படம் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதே லைனில் தான் வந்து உதயம், அதுக்கப்புறம் சூரியன் அப்படிலாம் வரும். உதயம் தேட்ரு இருக்குது. இதுதான் வந்து அந்த உதயம் தேட்ரு தேட்ரோட பில்டிங். இந்த பில்டிங் தான் அது. இது என்ட்ரன்ஸ் வந்து முன்னாடி. இப்போ நம்ம டர்னிங் திரும்பின பிறகு வந்து என்ட்ரன்ஸ் வரும், பார்க்கலாம். இதில் இதுலேயும் வந்து நிறைய போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து துணிவு படம் ரிலீஸு, அதுக்கப்புறமேட்டு வாரிசு படம் ரிலீஸ். இதுதான் உதயம் தேட்ரு. காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ எல்லாமே காலியாக தான் இருக்குது. எல்லாம் எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
புனிரா இந்தா. ஐயா இந்தா இந்தா கச்சிர போய் கச்சிர போய் கழுத்து பிடிக்காத. எப்படி அலறின்னு வருதுடா. பாய் பா புடிங்கிட்டா, ஆனா பயப்படுது அம்மா. அனுமா புச்சுக்கோ புச்சுக்கோ அம்மா. ஓடுதுக்கு அது அலறி.
அண்ணே
ஏய் ஹரிஷா, ஹரிஷா
இறங்க கீழே.
அங்காண்ட போறியா?
அது இது பேசுனாங்களா?
அப்ப அங்கேயே நின்னு
ஐயப்பா சாமியா இருந்தா சரணம் சொன்னாதான். சரணம் சொல்லாமே கட்டுறாங்க.
ஓம் சாமியே,
சவுண்டா தான் கேக்கும்.
ஓம் சாமியே சரணமையப்பா.
உள்ள போது குரலு.
ரொம்ப கத்துறீங்க போல டெய்லி.
அதுதான் ரொம்ப கத்துறீங்க போல டெய்லி. என்ன
ஓம் சாமியே சரணமையப்பா.
தொண்டை வரல, தொண்டை வரல, விட்டுருங்க.
டேய் மச்சி,
அதை விட்டுருங்கன்ற, ரொம்ப ட்ரை பண்ண வேணாம், இருக்கிறத விட்டுருங்கன்ற.
நாங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டோம், விரதத்துல கிடையாது.
ஆனா நீ கூப்பிடு. இன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கல, அப்ப கூப்பிடு.
அங்கிள் சாமி சரணம், சாமி சரணம்.
எங்க வீட்டுல ஒரு பாட்டாங்க.
எங்க வீட்டுல மலைக்கு போயிட்டு எங்க வீட்டுல மலைக்கு போயிட்டு கேட்க மாட்டாங்களா? எங்க வீட்டுல மலைக்கு போயிட்டாங்க, உங்க வீட்டுல மலைக்கு போயிட்டாங்க.
சேர்ந்து கொடுத்தா இங்க சேர்ந்து இங்க
ஓ சாமி, எங்க வீட்டுல வந்து
எங்க அம்மா மாலை போட்டாங்க. புள்ள இல்ல, புள்ள இருந்தா இருப்பாருல்ல.
என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணி எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அப்ப அம்மா யார் பாக்க சொல்லு.
எங்க அம்மா என்ன பண்ணுது, என்ன நீ அப்படி பண்ணிட்ட?
அவங்க கேட்கறது
அவங்க கேட்கறது கரெக்ட், நம்ம சொன்னா அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்ப நானும் சாப்பிடலன்னு சொல்லுவாங்க.
நான் வந்து அப்படியே அப்படியே இருப்பேன். இன்னும் மூணு மூணு
மடிக்கிறாங்க.
அம்மாவா?
ம், அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓம் சாமியே.
தொண்டையே வரல.
யாரும் கூப்பிடுங்க. வந்து வரல, கூப்பிட்டு வரல. அவர் தான்
பார்க்க பாய் மாறிக்கிறாரா?
நிச்சயதார்த்தத்துக்கு வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சாமி.
ஐயப்போ சுவாமியே, ஐயப்ப மாரே, ஐயப்ப மாரே, சாமி மாரே, ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே, ஐயப்ப மாரே, சாமி மாரே, ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே,
சபரிமலைக்கு,
சபரிமலைக்கு, சபரிமலைக்கு,
சபரிமலைக்கு, சபரிமலைக்கு,
சாமியை காண, சாமியை காண, மோட்சம் கிட்டும் ஐயப்போ சாமியே, சாமியே, ஐயப்ப மாரே, ஐயப்ப மாரே, சாமி மாரே, ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சாமி மாரே சாமி மாரே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சாமி மாரே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் ஐயப்போ சாமியே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சாமி மாரே சாமி மாரே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் ஐயப்ப மாரே சாமி மாரே சாமி மாரே.
அரே தானே போட்டியா போட்டியா?
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஆ ஓகே.
அவங்க அப்பா பூஜை தான் இருக்கு.
இந்த பாப்பா காட்டுங்க.
இவ்வளோ அப்பா இவ்வளோ இந்த இந்த.
சபரிமலைக்கு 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 சாமியை காண சுவாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும். ஐயப்போ சுவாமியே ஐயப்பமாரே ஐயப்பமாரே சுவாமி மாரே சுவாமி மாரே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சுவாமியை காண மோட்சம் கிட்டும். ஐயப்போ சுவாமியே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சுவாமி மாரே ஐயப்பா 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 சுவாமி.
சரணமையப்பா.
புடிமா புடிமா உயிர் முடிய புடிமா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சன்னமை
சரணமையப்பா. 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 சரண சரண கூப்பிடு யாருன்னு
ஓம் சாமியே.
ஐயப்பா.
சரணமப்பா என் குருநாதா ஏகந்தவாசா வில்லாளி வீரா வீரமணி கண்டா வீரமணி கண்டா சாமி ஐயப்பா சபரிநாதா சத்குருநாதா சபரிகிரீசா சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. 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 ஐயப்போ. சாமி.
சாமி கண்டட
ஐயப்போ. ஐயப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஐயப்பா கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்க அருள் புரிய வேண்டும் ஐயப்பா.
அது நான் தெரியாம இருந்தாலும்
அறிந்தும் தெரிந்தும் தெரியாத
வாக்கா வாக்கா பொட்டு வைக்க வாக்கா
அருள் பெரிய வேண்டும்.
வச்சுடு.
பொட்டு வைக்க வாக்கா
நான் தொடலாம்
ஓம் சாமியே.
நீ தொடலாம் வா.
வை வை வை. அறிந்து மரணம் தெரிந்தும் தெரியாம செய்த காத்து ரசிக பொண்ணு பொங்க ஓம் சாமியே சரணமையப்பா.
இந்த பஸ் ஏசி பஸ் சித்தி. சரணமையப்பா.
ஐயப்ப சாமியே சரணமையப்பா.
ஏசிலாம் போட மாட்டாங்க.
சரணம் சரணமே ஐயப்பா. பாடு அப்படியே.
அப்பா இந்த பஸ் தான். பஸ் அங்க நிக்குது.
எந்த படத்துல இருக்கு?
குருவின் குருவே. ஏய் அவர மாரியம்மா. அவங்க
என்னம்மா
குருவின் குருவே.
விட்டுருச்சு விட்டுருச்சு. ம்.
தனு விளையாடுது.